Zelensky உள்ளூர்ல என்ன நடக்குது, அதாவது உக்ரைனுக்குள்ள என்ன நடக்குது, தன்னோட சொந்த நாட்டு இராணுவத்துக்குள்ள என்ன நடக்குது, இது எதையுமே கவலைப்படாம ஐரோப்பால போய் ஒன்றரை லட்சம் வீரர்களை பெலாரஸ் எல்லைக்கு நகர்த்துறக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் ஏற்பாடு பண்ணிட்டார் அப்படின்ட்டாரு. அது மட்டும் கிடையாது, ஐரோப்பாவை முழு அளவுல தாக்குறக்கு ரஷ்யா ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்க கிட்ட நம்பகமான உளவு தகவல் இருக்கு அப்படின்னாரு. இந்த உளவு தகவல் இருக்கு இருக்குன்னு ஒரு பையன் இன்னைக்கு வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கான். அவன் கெட்டது இல்லாம ஒட்டுமொத்த கனடாவோட வாழ்க்கையும் கெடுத்துட்டான். இந்தியா கூட மோதி ராஜதந்திர ரீதியில தரைமட்டமானார்கள். அதே சமயம் இப்ப அமெரிக்கா ஒழுங்கா வந்து மாகாணமா இணைஞ்சிக்க, உனக்கெல்லாம் நாடுங்கிற அந்தஸ்து ஒரு கொழுப்பாடா, நீ எங்களோட ஒரு மாகாணம் தான், ஐம்பத்தோராவது ஸ்டேட்டா வந்து இணைஞ்சிக்க சட்டு புட்டுன்னு அப்படின்னு சொல்லி டேரிஃபை போட்டு ஜோலியை முடிக்கிறாரு. இது அம்புட்டுக்கு காரணம் யாரு? ஜஸ்டின் ட்ரூடோ தான். அதே போல உக்ரைனும் ஜெலன்ஸ்கி வந்ததுக்கப்புறம் இவர்களோட தலையெழுத்தும் ஒட்டு மொத்தமாக மாறி போச்சு. இப்போ அதே பேட்டர்னுக்குள்ள வராரு. என்ன நம்பகமான உளவு தகவல் இருக்கு. ஐரோப்பால உள்ள உளவு ஏஜென்சிகளை தாண்டி, அமெரிக்க உளவு ஏஜென்சிகளை தாண்டி உக்ரைன் ஏஜென்சி கிழிக்குமா அப்படின்னு கேட்டால், கிழிச்சிருந்தாதான் யுத்தத்துல மைலேஜ் எடுத்திருக்கலாமே, இந்த யுத்தத்தை நிறுத்தி இருக்கலாமே. எங்கிட்டாச்சும் பூந்து குண்டு வைக்கிறத தவிர வேற ஏதாச்சும் உருப்படியா பண்ணியிருக்காங்களா? பண்ணதே கிடையாது. சரி இருக்கட்டும். சரி இது மட்டும் கிடையாது. அதாவது ஐரோப்பாவை தாக்குறக்காக ரஷ்யா பழைய, அதாவது இராணுவத்தை எல்லாரும் நவீனமயமாக ஆக்குறோம் அப்படிங்கிற பேர்ல எல்லா நாடுகளும், ரஷ்யா மட்டும் கிடையாது, எல்லா நாடுகளும் பழைய காலத்து வேர்ல்ட் வார் ஒன் டூ அப்பெல்லாம் பெரிய அளவில் ட்ரைனிங் சென்டர்ஸ் வச்சிருந்தார்கள், கணிசமான அளவில். அதோட உள்கட்டமைப்பு அப்படிங்கிறது வேற ரேஞ்சில் இருக்கும். அது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டார்கள். அதில் ரஷ்யாவும் ஒன்று க்ளோஸ் பண்ணியாச்சு. டெக்னாலஜி சார்ந்த அப்டேஷன் அந்த மாதிரி போயிட்டார்கள். அதனால தான் உக்ரைன் யுத்தத்தில் அவர்களால் வேகமாக ஆட்கள் சேர்றதே பற்றாக்குறையாக இருந்துச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமும் ட்ரைனிங் பண்ணி உள்ளுக்குள்ளே கொண்டு வரதுல மிகப்பெரிய சிரமம் இருந்தது. காரணம் அந்த மாதிரி கட்டமைப்புகளே இல்லை. பெரும் யுத்தத்துக்கான கட்டமைப்புகளே எந்த நாட்டுக்கிட்டையுமே இல்லை. எல்லாரும் ஒரு பெரும் யுத்தம் வரும்னு தயாராக இருந்தாலும் டெக்னாலஜி ரேஞ்சில் தான் தயாராக இருந்தார்கள். மேன் பவரை ட்ரைனிங் கொடுத்து களத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் யாரும் பெருசாக இல்லை. அப்படி இருக்கும்போது ரஷ்யா இந்த யுத்தத்தில் தடுமாறுச்சு. இப்போ அதெல்லாம் சரி பண்ணி பெரிய அளவில் ட்ரைனிங் சென்டர்ஸை ஓப்பன் பண்ணுறார்கள். அதில் டசன் டசனாக ட்ரெயின் ஆகி வெளில வராங்க. அவனுங்க பூரா ஐரோப்பாவை தாக்குவாங்க அப்படின்ட்டாரு. இது ஏதோ உளவு தகவல் மாதிரி இல்லையே, சாபம் விடுற மாதிரி இல்லை இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஜெலன்ஸ்கி இவ்வளவும் சொல்றார். இவ்வளவும் சொல்றது எதற்கு அப்படின்னா, ஐரோப்பா தங்களோட ஆட்களை உக்ரைனுக்கு அனுப்பணும், ஐரோப்பா முழு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட பயமும் இல்லை, வெக்கமும் இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த மனுஷன் தான் ஐரோப்பா பாதுகாப்பு தரேன், ஐரோப்பா ஆட்களை அனுப்புறேன்னு சொன்னப்ப இல்ல இல்ல அதுல ஒரே ஒரு அமெரிக்க வீரனாச்சும் வேணும், அமெரிக்க வீரன் இல்லாம எங்களுக்கு எப்படி பாதுகாப்பு, முழு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு ஐரோப்பாவை அசிங்கப்படுத்திட்டு இப்ப அவனுங்க கிட்டயே போய் அப்படியே உங்களை தாக்க வரான், பதிலுக்கு நீ இப்பவே இராணுவத்தை அனுப்பு அப்படின்னு ஏகப்பட்ட ராஜதந்திரத்தை கொட்டுறாரு மனுஷன். அப்படியே லபக்குன்னு பிடிச்சி பத்து ஹாலிவுட் படத்தை எடுத்துட வேண்டியதுதான். ஆனா களத்தை ஜெயிக்க முடியுமா, உக்ரைன் யுத்தத்தை ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன் ரஷ்யா அடிக்கும் அமெரிக்கா அடிக்கும்னா அந்த ரெண்டு பயலுங்களும் தான் மூணு வருஷமா புரட்டி எடுக்கிறாங்களே இவனுங்களை, அப்படியும் புத்தி வந்த பாடு இல்லையே அப்படிங்கிறதான் ஊரறிஞ்ச உண்மையாச்சு. அப்படி இருக்கும்போது வேற என்ன நடக்குது அப்படின்னா, உக்ரைன்ல இராணுவ புரட்சி நடக்க போகுது, உனக்கு அது தெரியாம இருக்க அப்படின்னு சொல்லி உக்ரைனோட அரசியல்வாதிகள், முக்கியமான இடங்கள்ல உள்ள மேயர்கள் எல்லாருமே போர்க்கொடி தூக்கல, அபாய சங்கு ஊதுறாங்க. ஏன் அப்படின்னா, அதாவது யுத்தத்துல பங்கேற்கல அப்படிங்கிற ஆட்களை கைது பண்றீங்க, டார்ச்சர் பண்றீங்க, திருப்பி கொண்டு போய் விடுறீங்க. அவன் ஒன்னும் ஆக்டிவா சண்டை போடுறது கிடையாது. இது பத்தாது அப்படின்னா ஆக்டிவா சண்டை போட்டு தோத்து போறான். உண்மையாவே எது ரஷ்யாவை எதிர்த்து சண்டை போடுறான். பல காரணங்கள், ஆயுத பற்றாக்குறை, பிளானை வகுக்கிறதுல பற்றாக்குறை, உரிய நேரத்துல உரிய லொக்கேஷனுக்கு மூவ் பண்றது, எந்த லொக்கேஷன் பிரைம் லொக்கேஷன் கண்டுபிடிக்காம சண்டை போடுறது, வர ஆர்டரை நோக்கி தானே படைகள் முன்னேறும். இப்படி பல விஷயத்துல தோத்து போறாங்க. அப்படி தோத்து போறவனை டக்கு டக்குன்னு பதவியை விட்டு தூக்குறது, அவனை சில சமயம் கைது நடவடிக்கைகளே செய்கிறது, இது எல்லாம் ஒண்ணு சேர்ந்து டாப் டு பாட்டம் ஒரு கொந்தளிப்பான மனநிலையில இருக்காம, இந்த கொந்தளிப்பு அப்படிங்கிறது தலைநகர் கிவ்வ நம்ம கைப்பற்றிட்டோம்னா எல்லாமே முடிஞ்சிரும்ல, நம்ம அரசாங்கத்தை கையில் எடுத்துக்குவோம், போர் நிறுத்தத்தை அறிவிச்சிருவோம், அதுக்கப்புறம் தேர்தலோ என்னவோ கழுத அதெல்லாம் செஞ்சிருவோம் அப்படிங்கிற மனநிலையிலையும் பாதி இராணுவ வீரர்கள் வந்துட்டார்கள். இது ஏறக்குறைய நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா மக்கள் ஓடி போயிட்டார்கள். ஓட முடியாத அப்பாவி மக்கள் தினம் தினம் இறந்து போறார்கள். இதுக்கு நடுவுல இதே மக்களோட அதே பேட்டர்னை இராணுவம் பயன்படுத்துது, இராணுவமும் அனுபவிக்குது. இராணுவம் பல நபர்கள் ஓடி போயிட்டார்கள். முடியாதவர்கள்னு இங்க எடுக்க முடியாது, நாட்டை காப்பாத்துறோம் அப்படின்னு போராடுறார்கள், ஆனா உயிரிழக்கிறார்கள். அதுக்கான எந்த ஒரு நியாயமும் கிடையாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்படி போராடி உயிரிழக்காம நிக்கிற ஆட்களையும் பிடிச்சி போடுறது, பதவி விட்டு தூக்குறது, இதை ரெண்டையும் செஞ்சது மட்டும் இல்லாம இந்த இடம் போனதுக்கு இவன் தான் காரணம் அப்படின்னு போஸ்ட் ஒட்டுறது, இந்த வேலைகள் பூரா அப்படியே ட்ரிகர் ஆகுது. இராணுவ புரட்சியை நோக்கி எந்நேரமும் நடந்துரும், எந்த நேரத்திலும் உக்ரைன் தலைநகர் கிவ்வ உக்ரைன் இராணுவமே கைப்பற்றும் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள ஒருத்தர் ரெண்டு பேர் பேசல, அம்புட்டு பேரும் பேசுறார்கள். இவர் ஐரோப்பால உட்காந்துட்டு ரஷ்யா ஒன்றரை லட்சம் வீரர்களை பெலாரஸ்ல வச்சிருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. மனுஷன் திரும்பி வர்றதுக்குள்ள உக்ரைனை உக்ரைன் இராணுவம், அதாவது உக்ரைன் தலைநகர் கிவ்வ உக்ரைன் இராணுவமே கைப்பற்றி போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அறிவிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.